அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் எட்டுத்தொகை நூல்கள் இவ்வரிசையில் அகநூல் கலித்தொகையை காண்போம். கலிப்பா என்ற பா வகையால் ஆன நூல். மொத்த பாடல்கள் 150. கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. ஐந்திணை நூல். பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் என்ற திணை வரிசை உடையது. பாலையின் 35 பாடல்களை பாடியவர் பெருங்கடுங்கோன். குறிஞ்சியின் 29 பாடல்களை பாடியவர் கபிலர். மருதத்தின் 35 பாடல்களை பாடியவர் மருதநில நாகனார். முல்லையின் 17 பாடல்களை பாடியவர் சோழ நல்லுருத்திரன். நெய்தலின் 33 பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் மிகுந்த பாடலை கொண்ட திணை மருதம், 35 பாடல்கள். கலித்தொகையுள் குறைந்த